السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மற்றா கருணையும் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காட்டி தந்த வழியை அப்படியே அச்சக பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள் மீதும், சகாபி பெண்மணிகள் மீதும், இமாம்கள் மீதும், நல்லடியார்கள் மீதும், இன்னும் குறிப்பாக அல்லாஹ் கடமை அல்லாஹுனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டிய தொழுகைகளில் ஒரு தொழுகையான தராவியினுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுதவர்களாக அமர்ந்திருக்கிறோம். நம்முடைய இந்த எண்ணத்திற்கும் செயலுக்கும் உண்டான பரிபூரணமான கூலியை அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, தாய்மார்களே, சகோதரர்களே, நாமெல்லாம் அமல்கள் செய்வதில் ஆர்வம் கொள்ள வேண்டும் என்கின்ற தலைப்பின் கீழாக தொடராக பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு கடைசி தொடர், ஐந்தாவது தொடர் பார்க்க இருக்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லும் பொழுது, வஅகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத் வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ். அதாவது நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகையை கடைபிடியுங்கள், மேலும் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருங்கள். வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ். அதாவது ஏனென்றால் நீங்கள் அப்படி செய்தீங்க அப்படின்னு சொன்னால், தொழக்கூடியவர்களாகவும் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மரணத்திற்கு முன்னதாக, நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா இல்லையா, இந்த மரண நாம் வாழ்ந்துட்டு இருப்பது மரணத்திற்கு முன்னதாக நீங்கள் உங்களுக்கு நன்மை என்று எதை நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்களோ, உங்களுக்கு நன்மை என்று நீங்கள் எதை முன்கூட்டியே சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களோ அதைத்தான் நீங்கள் மாலை மறுமையிலே அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். ஆதலால் நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கும்போதே நீங்கள் இறப்பதற்கு முன்னரே நன்மையை அதிக அதிகமாக செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ் தஆலா மற்ற வசனத்திலே சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ ர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும் வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு ருக்கு செய்யுங்க, சுஜூது செய்யுங்க, அல்லாஹ்வை வணங்கி வழிபடுங்கள். மேலும் வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருங்கள். நல்ல அமல்களை அதிக அதிகமாக செய்தீர்கள் என்றால் நீங்கள் வெற்றி பெறக்கூடும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் பொதுமறையை சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் செய்யக்கூடிய அந்த நல்ல அமல்கள், நாம் செய்யக்கூடிய நற்காரியங்களில் நாம் ஆர்வம் காட்டுகிறோமா இல்லையா செய்வதற்கு, அதை நம்முடைய மரணத்திற்கு முன்னால் நாம் எந்த அளவிற்கு செய்கிறோமோ, அதை எந்த அளவிற்கு நாம் அதிகப்படுத்தி வைத்திருக்கிறோமோ, அதுதான் நாளை மறுமையில் நமக்கு கை கொடுக்கக்கூடியதாக, நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் அதற்குரிய கூலியை நாம் பெறக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி நாம் எதை முன்கூட்டியே சேர்த்து வைக்கிறோமோ, எதை நாம் நற்காரியங்கள் என்று அதிக அதிகமாக செய்கிறோமோ, அதிலே தான் வெற்றியும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நாம் செய்யக்கூடிய அந்த நல்ல அமல்களுக்கு, நாம் செய்யக்கூடிய அந்த நற்காரியங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பொழுதும் வீணாக்க மாட்டான். நாம் செய்யக்கூடிய அந்த முயற்சி, அந்த நல்ல அமல்களை செய்வதற்கு ஆர்வப்பட்டு முயற்சி எடுக்கிறோமா இல்லையா, அந்த முயற்சியை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வீணாக்க மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான் பாருங்கள், ஃபமை யஅமல் மினஸ் சாலிஹாத்தி வஹுவ முஃமினுன், எவர் நம்பிக்கையாளராக இருந்து நற்செயல்களை செய்கிறாரோ, நற்செயல்கள் செய்யக்கூடியவராக இருக்கிறாரோ, ஃபலா குஃப்ரான லிசஐஹி வ இன்னா லஹு காத்திபூன், அவர் செய்யக்கூடிய அந்த முயற்சிக்கு, அவர் மேற்கொள்ளக்கூடிய அந்த முயற்சிக்கு, அவர் படக்கூடிய அந்த ஆர்வத்திற்கு நாம் அந்த ஆர்வத்தை, அந்த நன்மை செய்கிறாரா இல்லையா, அதை நாம் ஒருபொழுதும் வீணாக்க மாட்டோம். நம்மிடத்திலே எழுதக்கூடியவர்கள் அதை எழுதி கொண்டிருக்கிறார்கள், அதை நாம் பதித்து வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்படின்னா நம்ம ஒரு நன்மையை செய்வதற்கு ஆர்வப்பட்டு எந்த ஒரு அமலை செய்தாலும் சரி, அதை ஆர்வப்பட்டு முயற்சி எடுத்தாலே அதற்கு அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கிறது என்பதாக இந்த வசனங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. அதே போன்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையான ஒரு கருத்தை நமக்கு சொல்லுகிறார்கள் பாருங்கள். ஃபஇன்னல் யௌம அமலுன் ஃபஇன்னல் யௌம அமலுன் வலா ஹிசாப். நீங்கள் வாழ்றீங்களா இல்லையா, இந்த காலகட்டம், இந்த காலகட்டம் தான் நீங்கள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு அமல் செய்யக்கூடிய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் வாழுகிறீர்களோ அதுதான் உங்களுக்கு அமல் செய்யக்கூடிய காலமாக இருக்கிறது. வலா ஹிசாபுன், இந்த நேரத்தில் வலா ஹிசாப், இந்த நேரத்தில் உங்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படாது, இந்த நேரத்தில் உங்களுக்கு விசாரணை விசாரிக்கப்படாது. வகதன் ஹிசாபுன் வலா அமல், நாளை உங்களுக்கு கேள்வி கணக்கு மட்டும்தான் கேட்கப்பட முடியும், அங்கு உங்களுக்கு அமல் செய்ய முடியாது என்பதாக சொல்லுகிறார்கள். அதாவது இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா இல்லையா, இந்த காலத்தில் மட்டும்தான் நம்மளால் அமல் செய்ய முடியும். இந்த காலத்தில் நாம் அமல் செய்தோம் என்று சொன்னால் அதற்கு எந்த விதமான கேள்வியும் கிடையாது, எந்த விதமான விசாரணையும் கிடையாது. ஆனால் நாளை நம்மால் அமல் செய்ய முடியாது, விசாரணை மட்டும்தான் கேட்கப்படும் என்பதாக அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அன்பிற்குரித்தான உறவுகளே, நம்முடைய மார்க்கம் நமக்கு எல்லாத்தையும் இலகுவாக்கி கொடுத்திருக்குது. எல்லாத்தையும் சுலபமா நீங்க இலகுவான அமலை செய்தாலே சரி, அதற்கு நமக்கு அதிகமான நன்மைகள் தரக்கூடியதாக இருக்கிறது. அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது கூட, யஸ்ஸிரு, நீங்க என்ன பண்ணுங்க, இலகுபடுத்தக்கூடியவர்களாக இருங்க, அவர்களுக்கு இலகுபடுத்தி சொல்லுங்கள், அவர்களுக்கு இலகுவாக்கி கொடுங்கள் என்பதாகத்தான் சொல்லுகிறார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது எப்படி சொல்லுகிறான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் உங்கள்ட்ட இருந்து என்னது கஷ்டத்தை எல்லாம் அல்லாஹ் நாடல, உங்கள்ட்ட இருந்து லேசா தான் இலகுவானதை தான் அல்லாஹ் தஆலா நாடுகிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்படின்னா அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு இலகுவை தான் நாடுகிறார்கள். நம்மால் எந்த அமல் செய்வதற்கு ஆர்வம் காட்ட முடிகிறதோ, எந்த அமல்களிலே ஆசை வைத்து அதிகமாக செய்ய முடிகிறதோ அந்த அமலை செய்தாலே போதுமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் அதிகமான ஒரு எண்ணம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, தொழுதா மட்டும் போதும், ஜக்காத்து கொடுத்தா மட்டும் போதும், நோன்பு வச்சா மட்டும் போதும்னு இருக்கிறோம். அப்படி கிடையாது அன்பிற்குரித்தான உறவுகளே, இன்னும் பிற அமல்களையும் செய்ய வேண்டும். இன்னும் பிற அமல்களையும் செய்வதன் மூலமாகத்தான் அல்லாஹ்வினுடைய பாசம் கிடைக்கும், அல்லாஹ்வினுடைய அந்த அன்பு கிடைக்கும், அவனுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை மட்டும் வைத்து நம்மால் சொர்க்கத்துக்கு போக முடியுமா என்று கேட்டால் அதில் என்னது கேள்விக்குறி இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக எல்லா அமல்களிலும் நம்மால் முடிந்த அளவு சுலபமான அமல்கள் என்று எதெல்லாம் நம் கண் பார்வைக்கப்படுகிறதோ அந்த அமல்கள் எல்லாம் ஆர்வப்பட்டு ஆசைப்பட்டு மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அன்பிற்குரித்தான உறவுகளே. அப்படி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு இலகுவான அமல்கள் என்று சொல்லிக் கொடுத்த ஒரு அமல் என்ன அப்படின்னு சொன்னா, இது போன்ற சபைகள்ல அமர்வது. இது போன்ற சபைகள்ல அமர்ந்தோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நமக்கு சொர்க்கம் அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்படுகிறது, மேலும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தரப்படுகிறது. அண்ணலம் பெருமானார் அழகாக சொல்லி காட்டுகிறார். மிக நீண்ட ஹதீஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கென்று ஒரு சில மலக்குமார்கள் இருக்கிறாங்களா, யாரெல்லாம் இப்படி சபையில இந்த திக்ரு மஜ்லிஸ்ல இப்படி யாரெல்லாம் அமர்ந்து இருக்கிறார்களோ அவருக்கு உண்டான சிறப்பு. இந்த இடத்துல நம்ம என்னெல்லாம் பண்றோம்? அல்லாஹ்வை புகழக்கூடியவர்களாக இருக்கிறோம், அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், இன்னும் நமக்கு எதெல்லாம் தேவையோ அது அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா இல்லையா? இந்த இடத்துல அல்லாஹ்வை அதிக அதிகமாக புகழக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தை தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விற்கென்று சில மலக்குமார்களை வைத்திருக்கிறான். அந்த மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அண்ணன் பெருமானார் சொல்லுகிறாங்க பாருங்க, இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் யதூஃபூன ஃபித்துருக். அதாவது அல்லாஹ்விற்கென்றே சில மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, பாதைகள்ல விழா வருவார்கள், பாதைகளை சுத்தி வருவார்கள். எதுக்கு சுத்தி வருவாங்க அப்படின்னு சொன்னா, எல்தமிசூன அஹ்லு திக்ர் ஃபைதா வஜது கௌமன் யதுகுரூன அல்லாஹ். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, யார் அல்லாஹ்வை புகழ்ந்து பேசக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடியவர்களாக யார் இருக்கிறார் என்பதாக தேடிக்கொண்டே வருவார்கள். அந்த மலக்குமார்கள் தேடிக்கொண்டே வந்து ஒரு இடத்துல அவங்களுக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இருக்க எல்லா மலக்குமார்களையும் கூப்பிட்டு அவர்களை சூழ்ந்து கொண்டு முதலாவது வானம் வரையும் இருப்பார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் சொல்லிக்கிட்டே வராங்க. அப்படி சொல்லிக்கிட்டே வரும் பொழுது இவர்கள் இந்த திக்ரு மஜ்லிஸ் கலைந்து சென்றவுடன் அந்த வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே செல்வார்கள். அந்த வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே செல்வார்கள். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான், அனைத்தையும் தெரிந்தவனாக இருக்கிறான். அப்படி இருந்தும் அந்த வானவர்களிடத்திலிருந்து கேட்பான், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், நீங்க எங்க போயிட்டு வரீங்க அப்படின்னு என்ன பண்ணுவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வானவர்களிடத்திலே கேட்பான். உடனே வானவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய இறைவா, நாங்கள் உன்னுடைய அடியார்களிடத்திலிருந்து வருகிறோம் என்பதாக அந்த வானவர்கள் சொல்லுவார்கள். அப்பொழுது அந்த வானவர்களிடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், அந்த அடியார்கள் என்னிடத்திலே எதை வேண்டுகிறார்கள், என்னிடத்திலே எதை என்னுடைய அடியார்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதாக அல்லாஹ் கேட்பான். உடனே அந்த வானவர்கள் சொல்லுவார்கள், உன்னுடைய அடியார்கள் உன்னை போற்றி போலக்கூடியவர்களாக, உன்னை பெருமைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இறைவா என்பதாக அந்த வானவர்கள் சொன்னவுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், அவர்கள் என்னை பார்த்து இருக்கிறார்களா? என்னை பார்க்காமலே என்னை போற்றி புகழ்கிறார்களே, என்னை பார்க்காமலே என்னை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்கள் என்பதாக கேட்பான். உடனே அந்த வானவர்கள் சொல்லுவார்கள், இல்லை இறைவா, அவர்கள் உன்னை பார்த்ததில்லை என்பதாக சொன்னவுடன் உடனே அல்லாஹ் தஆலா கேட்பான், அவர்கள் என்னை பார்த்திருந்தால் அப்படின்னு கேட்பான். உடனே அந்த வானவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய இறைவா, உன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், அவர்கள் மட்டும் உன்னை பார்த்திருந்தார்கள் என்று சொன்னால் உன்னை வணங்குவதிலே, உன்னை துதி பாடுவதிலே, உன்னை திக்ரு செய்வதிலே இன்னும் அதிக அதிகமாக கூடுதலான முயற்சியை மேற்கொள்வார்கள் என்பதாக அந்த வானவர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் தஆலா மீண்டும் அந்த வானவர்களிடத்திலே கேட்பான், அவர்கள் என்னிடம் எதை கேட்கக்கூடியவர்களாக, என்னிடத்திலே எதை வேண்டுகிறார்கள் என்பதாக கேட்பான். உடனே அந்த வானவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் உன்னிடத்திலே சொர்க்கத்தை வேண்டுகிறார்கள் இறைவா, உன்னிடத்திலே அவர்கள் சொர்க்கத்தை கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இறைவா என்பதாக சொன்னவுடன் அல்லாஹ் கேட்பான், அவர்கள் அந்த சொர்க்கத்தை பார்த்ததுண்டா, அவர்கள் அந்த சொர்க்கத்தை கண்ணால் பார்த்திருக்கிறார்களா என்பதாக கேட்பான். அந்த வானவர்கள் உன் மீது சத்தியமாக சொல்லுகிறோம், அவர்கள் அந்த சொர்க்கத்தை பார்த்ததில்லை என்பதாக அந்த வானவர்கள் பதிலளிப்பார்கள். உடனே அல்லாஹ் தஆலா கேட்பான், அவர்கள் அந்த சொர்க்கத்தை பார்த்திருந்தால் என்ன செய்வார்கள் என்பதாக அந்த வானவர்கள் பதிலளிப்பார்கள். அவர்கள் மட்டும் அந்த சொர்க்கத்தை பார்த்திருந்தார்கள் என்றால், அவர்கள் மட்டும் அந்த சொர்க்கத்தை பார்த்திருந்தால் இன்னும் அதிக அதிகமான வணக்க வழிபாடுகளே, உன்னை போற்றி புகழ்வதிலே, உன் பக்கம் வணங்குவதிலே வேட்கையோடு, ஆசையோடு, ஆர்வத்தோடு முன்னேறி வருவார்கள் என்பதாக அந்த வானவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த கேள்வியாக கேட்பான், அவர்கள் என்னிடத்திலே எதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்பதாக கேட்பான். அதற்கு அந்த வானவர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் உன்னிடத்திலே நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்பதாக. உடனே அல்லாஹ் தஆலா கேட்பான், அவர்கள் அந்த நரகத்தை பார்த்திருக்கிறார்களா என்பதாக. அதற்கு வானவர்கள் இல்லை, அவர்கள் அந்த நரகத்தை பார்த்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த நரகத்திலிருந்து விரண்டு ஓடுவதற்கு, அந்த நரகத்திலிருந்து தப்பிப்பதற்கு என்னென்ன செயல்களை எல்லாம் செய்ய முடியுமோ அதை அனைத்தையும் மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அந்த வானவர்கள் பதிலளிப்பார்கள். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியிலே சொல்லுவான், யார் அந்த சபையிலே இருந்தார்களோ அவர்கள் அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். உடனே அந்த வானவர்களிலே ஒருவர் சொல்லுவார், அண்ணல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே அந்த வானவர் சொல்லுவார், ஒரு வானவர், யா அல்லாஹ், இவர்கள் எல்லாம் ஒரு சிலர் எல்லாம் ஆரம்பத்திலிருந்து இருந்தார்கள், இன்னொரு மனிதர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா வேற தேவைக்காண்டி போனாரு, இங்க ஏதோ சத்தம் கேட்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி உள்ள வந்து உட்கார்ந்துகிட்டாரு, அவருடைய பாவம் மன்னிக்கப்படுமா என்பதாக அந்த வானவர் அல்லாஹ்விடத்திலே கேட்பார். உடனே அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அவருடைய பாவம் மன்னிக்கப்படும், ஏனென்று சொன்னால் இவர்களுடைய அந்த பாக்கியத்தின் காரணத்தினால், இவர்களுடைய அந்த சபையினுடைய அந்த கண்ணியத்தின் காரணத்தினால் அந்த பாக்கியம் அவருக்கும் வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய இந்த சபை நம்முடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது, நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது, நமக்கு நரகத்தை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, அமல்கள் செய்வதிலே நாம் அதிக அதிகமாக ஆர்வம் வைத்தோம் என்று சொன்னால், இது போன்ற விஷயங்களில் நாம் ஈடுபட்டாலே, இதெல்லாம் என்ன கஷ்டமான இதா, இது போன்ற நல்ல காரியங்களிலே நற்பயான் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கே போய் அமர்ந்தாலே என்னது நமக்கு இவ்வளவு சிறப்புகள் கிடைக்கிறது. இன்னும் இன்னொரு சிறப்பு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வீட்டிலிருந்து நாம் ஒழு செய்து வந்தோம் என்று சொன்னால், பள்ளிக்கு வரும் பொழுது நம்முடைய வீட்டுகளில் இருந்தே ஒழு செஞ்சு விட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் வீட்டிலிருந்தே ஒழு செய்து விட்டு வராரோ, ஃபைன்ன அஹதுக்கும் இதா தவல்லா ஃபஹஸ்ஸன வஅத்தல் மஸ்ஜித், பள்ளிக்கு வர வேண்டும், பள்ளியில் வந்து தொழுக வேண்டும் என்பதற்காக வேண்டி வீட்டில் ஒருத்தவர் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்கு வரார். லா யுரீது இல்ல ஸலாத் லா யஹ்து குத்வத்தன் இல்லா ரஃபஅஹு அல்லாஹு பிஹா தரஜா. அவர் வரக்கூடிய அந்த பாதைகளிலே அவர் எத்துணை அடிகள் எடுத்து வைக்கிறாரோ, அவர் எத்துணை ஸ்டெப் வைக்கிறாரோ, அதுல ஒரு பாவம் மன்னிக்கப்படும், ஒரு நன்மை எழுதப்படும் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர் பள்ளிக்கு வருகின்றவரை எத்தனை அடி எடுத்து வைக்கிறாரோ, எத்தனை நடை நடக்கிறாரோ, அதற்கு ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு அவருடைய சிறப்பிலே ஒன்று உயர்த்தப்படும் என்பதாக சொல்லுகிறார்கள். அதே போன்று அவர் பள்ளிக்கு வந்து தொழுகைக்கு காத்திருக்கும் நேரமெல்லாம் அவர் தொழுது கொண்டே இருந்த நன்மை அவருக்கு வழங்கப்படும் என்பதாக அண்ணலம் பெருமானார் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, இதெல்லாம் நமக்கு கஷ்டமான ஒரு அமல் கிடையாது. நாமெல்லாம் முஸ்லீமாக இறைநம்பிக்கையாளர்களாக ஆகக்கூடியவராக இருக்கிறோம். நாமெல்லாம் ஒவ்வொரு நாளும் 5 வக்து தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி என்றால் நாம் கட்டாயமான முறையிலே ஒழு செய்துதான் ஆக வேண்டும். அப்படி ஒழு செய்வதை நம்முடைய வீட்டிலிருந்தே ஒழு செய்து விட்டு வந்தோம் என்று சொன்னால் நமக்கு ஏராளமான சிறப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, அமல்கள் செய்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும். நம்மால் எந்த அமல் முடிகிறதோ, நமக்கு எந்த அமல் இலகுவானதாக இருக்கிறதோ அந்த அமலை அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த அமலை அதிக அதிகமாக மேற்கொண்டாலே போதும், அதற்குண்டான கூலி அல்லாஹ்விடத்திலே கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, சின்ன அமல்கள் என்று எதெல்லாம் நமக்கு தெரிகிறதோ, ஈஸியா சுலபமானதா அசால்ட்டா செய்யக்கூடிய அமல்கள்லாம் இருக்கிறது, அதெல்லாம் நம்ம கேட்டு கற்றறிந்து அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அதில் ஆர்வம் காட்டணும். நமக்குரிய நன்மையை நாம் முன்கூட்டியே சம்பாதித்து வைத்தால்தான் நாளை அந்த மறுமையிலே நமக்கு கிடைக்கக்கூடியதாக, சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. ஆக நன்மையில் அதிக அதிகமாக ஆர்வம் காட்டி ஆசை வைத்து அதை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் செய்யக்கூடிய அந்த நல்ல அமல்களுக்கு, நாம் செய்யக்கூடிய அந்த நற்காரியங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு பகரமாக சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினை தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.